மாநிலத்தில் முக்கிய சுற்றுலா மையமாக உள்ள போதும் மூணாறில் ஒரு தியேட்டர் இல்லை என்பது ஒரு குறைவாகவே உள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு மூணாறில் செயல்பட்டு வந்த தியேட்டர் அடைத்து பூட்டப்பட்டிருந்தது. சில வருடங்களுக்கு முன்பு வரை மாநிலத்தில் முக்கிய சுற்றுலா மையமான மூணாறில் திரைப்படங்கள் திரையிடப்பட்டு வந்தது. மூணாறில் செயல்பட்டு வந்த தனியார் தியேட்டர்களும் அடைக்கப்பட்டதோடு மூணாறில் உள்ளவர்கள் திரைப்படம் பார்ப்பதற்கு பெரும் சிரமப்பட்டனர். பல ஆண்டுகளுக்கு பின்பும் மூணாறில் அடைக்கப்பட்ட தியேட்டர் மீண்டும் திறக்காதது பொதுமக்களிடையே பாதிப்பை ஏற்படுத்தியது. தியேட்டர்கள் இல்லாதது சுற்றுலா பயணிகளுக்கும் ஏமாற்றத்தை கொடுத்தது. மறையூர், தேனி, போடிநாயக்கனூர், உடுமலைப்பேட்டை, அடிமாலி போன்ற இடங்களில் உள்ள தியேட்டர்களுக்கு தான் மூணாறில் உள்ளவர்கள் திரைப்படங்கள் பார்க்க சென்று வருகின்றனர்.
മൂന്നാറിൽ ഞങ്ങൾക്കൊരു തിയേറ്ററിൽ ഇവിടെ ഇല്ല. ഞങ്ങൾക്ക് സിനിമ കാണാൻ പോകണമെങ്കിൽ ഞങ്ങൾ ഒന്നില്ലെങ്കിൽ അടിമാലി പോകണം, അല്ലെങ്കിൽ മറയൂർ പോകണം. പണ്ട് ഇവിടെ രണ്ട് തിയേറ്റർ ഉണ്ടായിരുന്നു. രണ്ട് തിയേറ്ററും അടച്ചു പൂട്ടി ഇപ്പോൾ റിസോർട്ടാക്കി. തിയേറ്ററില്ലാത്തതുകൊണ്ട് ഭയങ്കര ബുദ്ധിമുട്ടാണ്. ഇതൊരു വിനോദസഞ്ചാര മേഖല ആയതുകൊണ്ട് പല ആൾക്കാർ തിയേറ്റർ അന്വേഷിച്ച് വരുന്നുണ്ട്. ഇവിടെ സിനിമ കാണാൻ യാതൊരു നിവൃത്തിയില്ല.
அடைத்து பூட்டிய தியேட்டருக்கு பதில் மூணாறில் புதிய தியேட்டர் திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் பொதுமக்கள் பல மனுக்களும் இதுவரை கொடுத்துள்ளனர். ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. News bureau, Munnar.